திருமூலர் ஆரம்பித்து vallalar வரைக்கும் vallalar நேரடியாகவே எழுதிட்டார். சிற்றணு வடிவனன் ஆன்மா, ஆன்மா ஆக்கவோ அழிக்கவோ படாதுன்னு நேரடியாகவே எழுதிட்டார். இரநூறு வருஷத்துக்கு முன்னாலே எழுதிட்டார். vallalar வந்து செத்தவங்களை எரிக்காதீங்கிறார். ஏன்னா நம்மளுக்குள்ள வெறும் அந்த ஜீவன் மட்டும்தான் வெளியே போயிருக்கு, ஆன்மா அங்கேயே தான் இருக்குது, உயிர் அங்கேயே தான் இருக்குது. செத்து போட்டான்ல, அதுக்காக நீங்கள் எதுவும் செய்யாதீங்க, அழுவாதீங்க, அது வந்து ஒரு மரணம் இல்லை, அது தூக்கம், அவர் இன்னும் சாகலை, யாருமே சாக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவர்களெல்லாம் எழுந்து வருவார்கள்னு சொல்கிறார். பேய் இருக்கா அப்படின்னா ஒருத்தன் பத்து பேர் இல்லைங்கிறான், பத்து பேர் இருக்குங்கிறான். பத்து பேர் என்கிட்ட வர சொல்லு நான் பார்த்துக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பத்து பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு சக்கரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏதோ நம்ம ஏதோ சிக்ஸ் வீலர் மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து உடம்பு இயங்குறதுக்கான சக்கரங்களை தவிர உயிர் இயங்குறதுக்கான சக்கரங்கள் இது கிடையாது. அப்போ நம்ம பிறக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு தேவை இருக்குது. அப்போ இந்த பிரபஞ்சத்தை இயக்குறதுக்கு ஏதோ ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ஆற்றலை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு கா பார்த்திபன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க, IraiThedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
நல்ல விஷயங்கள் இருக்கும்போது கெட்ட விஷயங்களும் பேரலா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தான் வந்து நம்மளுடைய ஆன்மீகமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய நம்பிக்கையும் அப்படிதான். உம் இந்த பில்லி, ஏவல், சூனியம், அதே மாதிரி அமானுஷ்யங்கள், இதெல்லாம் வந்து உண்மையா?
இப்போ ஆன்மீகம் அப்படின்ற விஷயங்கள் பேசுகிறோம். நல்லது இருக்கிறப்ப கெட்டது இருக்கும் அப்படின்லாம் பேசுகிறோம். இப்போ எல்லாத்துக்கும் மேலேயும் நம்மளுக்கு ஒரு குழப்பமான ஒரு முடிவு இருக்குது இல்லைங்களா?
சரி
அப்போ பேய் இருக்கா அப்படின்னா ஒருத்தன் பத்து பேர் இல்லைங்கிறான், பத்து பேர் இருக்குங்கிறான். பத்து பேர் என்கிட்ட வர சொல்லு நான் பார்த்துக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பத்து பேர் சொல்கிறான். ஓகேங்களா?
சரி
பில்லி சூனியம் எனக்கு வேணால் வையின்னு நானே இந்த சேனலில் சொல்லிக்கிறேன், எனக்கு வேணால் ரெண்டு பேர் வைங்கடா அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
சரி
அப்போ இது இருக்கா இல்லையா, இதனுடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பேசிக்காகவே புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம நம்ம யாருன்றது தெரியணும் இல்லைங்களா? அப்போ ஆன்மீகத்தில் ஆன்மீகம்ன்றது வந்து நீங்கள் நினைக்கிற யூடியூப் ஜோசியர்கள் இல்லை.
ம்
ஆன்மீகங்கிறது திருமந்திரம், மறைகள், நான் மறைகள், வேதங்கள், இதுகள்லாம் வந்து என்ன சொல்லுது? நான் சொல்கிறது ஹிந்துஸுன்னு இல்லை, முஸ்லீமு, ஜைனம், சை சைனவம், மய எல்லாம் பௌத்தம் எல்லாமே என்ன பேசிக் சொல்லுது?
சரி.
நம்ம யார்? கேள்வி அங்கே தான் ஆரம்பிக்குது இல்லைங்களா?
நான் யார்?
நான் யார்? அப்போ நான் யார் அப்படின்னு கேள்விக்கு முன்னால் இதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ இதுக்கு முன்னால் இருந்தவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க?
ம்
கண்டவர் விண்டிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு வந்து தெரியலன்னு அர்த்தம், இல்லைன்னா ஒரு ஒன்றை புதுசாக படிக்கலன்னு அர்த்தம்.
சரி.
அப்போ ஆழமாக போகும்பொழுது ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்றப்ப நம்ம யாருன்றதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ம்
அப்படின்றப்ப இந்த உலகத்தில் நம்ம யார் படைத்தது? First question. அப்போ நீங்கள் என்ன நம்புறீங்க?
ம்
நீங்கள் நம்புறதுன்றது வந்து நீங்கள் வெகுஜனமாக பொதுஜனமாக இருந்து பார்க்குறப்ப நம்மளை யார் படைச்சதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சரி. இறைவன் சொல்லுவோம்.
இறைவன் படைச்சார். ஓகே. அப்போ எல்லாத்தையும் லாஜிக்காகவே பேசுவோம்.
சரி.
ஒரு படைக்கப்பட்ட பொருள் இருந்தால் அந்த படைக்கப்பட்ட பொருள் என்றாவது ஒரு நாள் அழியுமா அழியாதா?
கண்டிப்பா.
அப்போ நம்ம ஏன் அழியாமல் இருக்கிறோம் அப்படின்ற கேள்வி. ஆன்மா அழியாததுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இது வந்து திருமூலரும் சொல்கிறாரு, சரிங்களா?
சரி.
மொத்தம் மூணு வஸ்துக்கள், வஸ்துக்கள் வந்து வஸ்துக்கள்னு சொல்ல மூன்று மூன்று விஷயங்கள் அனாதியானதுன்னு சொல்கிறாங்க.
ம். மூன்று. சரி.
அனாதி அப்படின்னா எப்போ தோன்றுச்சுன்ற கேள்வி அதுக்கு கிடையாது.
சரி.
ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னால் காலம் இல்லை, அது இருக்கிறப்ப காலம் இல்லை, அது எப்போ இருந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் இருக்குது.
ம். சரி.
இந்த மூன்று விஷயங்கள் அனாதி. இந்த மூன்று விஷயங்கள் தான் வந்து எல்லா மதங்கள்லையும் வேறு வேறு பேர் வைக்கிறாங்க. நம்ம ஹிந்துஸ் அப்படின்னு சொல்கிறவங்க இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாம் என்ன சொல்கிறோன்னா ப பதி, பசு, பாசம், இந்த மூணு தான் சொல்கிறாங்க.
ம். ம். சரி.
இது வந்து திருமூலர் அடிக்கடி சொல்கிறாரு, மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பதி, பசு, பாசம், இந்த மூணு தான் அனாதி அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா?
சரி. ம்.
இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறப்ப உள்ள லிங்கம் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அந்த லிங்கம் வந்து பதி, முன்னால் இருக்கக்கூடிய நந்தி பசு, பாசங்கிறது வந்து இந்த பலிமேடைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, பலிப்பீடம்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அது பாசம்.
சரி. பசு. ம்.
ஓகேங்களா? இது பேசிக் கான்செப்ட். ஏன் இது பேசிக் கான்செப்ட் அப்படின்னா, இப்போ கடவுள் மறுப்பாளர்கள் ஒரு பக்கமாக, கடவுள் இல்லை, கடவுள் ஒரு நம்பிக்கை இல்லை, கடவுள் படைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை யார் படைச்சான்ற கேள்வி இன்னொருத்தங்க இவங்க கேட்குறாங்க.
ம். சரி. ம்.
ஏன்னா இவங்களுக்கு நம்பிக்கை என்னவா இருக்குன்னா இறைவன் தான் நம்மளை படைச்சாருன்னு இவங்க ஒரு பக்கம் நம்புகிறாங்க.
ம். படிச்சார்.
இவங்க இறைவன் ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்க நம்புகிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கும் இறைவனை பற்றி தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது.
இறைவனை பத்தி தெரியும்.
இவங்க வந்து ஒரு விஷயத்தை நம்புகிறாங்களே தவிர இவங்களுக்கு அதை பற்றி தெரியாது.
ம். ம்.
இவங்க அந்த விஷயத்தை நம்பலை, அதனால் மறுக்கிறாங்க. இவங்களுடைய வீக்னஸ் என்னன்னு அது தெரியாது.
சரி.
அந்த வீக்னஸை இவங்க பயன்படுத்தி ஏதாச்சும் இருந்தால் காட்டுங்கிறாங்க.
ம்.
அப்போ இதை இதை டீப்பாக அப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று கற்றுக்கிற ட்ரை பண்ணணும். மறுபடியும் கற்றுக்க போகிறப்ப இவங்க எங்கே போய் கற்றுக்க முடியும் அப்படின்னா இவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கற்றுக்கிறப்ப அவங்களும் யூடியூப் ஜோசியர் மாதிரியே எதாச்சும் ஒன்று உருட்டி விடுறாங்க, அவங்களும் பார்த்துக்க மாட்டாங்க.
ம். ம். அவங்களும் பார்த்துருக்க மாட்டாங்க.
அப்போ இது என்ன செய்யணும்னா ஏற்கனவே பார்த்தவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் நம்மளுடைய பேசிக் கான்செப்டுக்குள்ளே போகணும். பேசிக் கான்செப்ட் நம்மளுக்கு தெரியறதில்ல நிறைய இடங்கள்ல. ஏன் அப்படின்னா அதை பற்றிய தெளிவுகளோ புரிதல்களோ நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகிறதில்ல.
சரி.
அப்போ இப்போ இப்படி விட்டுருவோம், அந்த பதி பசு பாசத்தை விட்டுருவோம். உலகம் தோன்றுச்சுன்னு சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா பெருவெடிப்புலேருந்து தோன்றுச்சு.
ம். ம். சரி.
இப்போ பெருவெடிப்பு ஒரு விஷயம் வெடிக்கணும். இப்போ தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி வெடிக்கணும்னா உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா பட்டாசு வேணும், பற்ற வைக்கிறதுக்கு நெரு நெருப்பு வேணும், அது எங்கே வச்சு வெடிக்கிறதுன்ற வெளி வெளி வேணும்.
ம். ம். ஊதுபத்தி வேணும், நெருப்பு வேணும். ம். இடம்.
அப்போ பெருவெடிப்பு எங்கே நடந்துச்சு அப்படின்னா காலம்ன்ற ஒன்று வந்தால் தான் ஸ்பேஸ் கிடைக்கும்.
ம். சரி.
ஸ்பேஸ் அப்போ இல்லை, பெருவெடிப்புக்கு முன்னால் எதுவும் இல்லை.
ம். ம்.
அப்போ எந்த இடத்துல வெடிச்சிச்சுன்ற கேள்வி.
சரி.
ஒரு பொருள் வெடிக்கணும்னா அங்கே பொருள் இருக்கணும், மாசு இருக்கணும்.
ம்.
அப்போ மாசு எங்கேருந்து வந்துச்சு? ஒன்றுமே இல்லாதப்போ மாசு எங்கேருந்து வந்துச்சு? அடுத்து வந்தோம், எவன் பற்ற வச்சது? அப்போ ஆற்றல் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ ஆற்றல் எங்கேருந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வெளியில தான் ஆற்றல் இருக்கும். அப்போ வெளியே இல்லையே ஆற்றல் எப்படி வந்துச்சு? வெளியே இல்லாதப்போ காலம் எப்படி வந்துச்சு? எந்த பொருளை பற்ற வச்ச, எது வெடிச்சிச்சுன்ற கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விக்கு சயின்ஸுக்கு விட தெரியல. சரிங்களா? குவாண்டம் வரைக்கும் போயிருக்கிறாங்க, குவாண்டத்தில் தெரியல. அப்போ ஆன்மீகம் என்ன சொல்லுது? ஆன்மீகம்னா நம்ம ஊர் ஆன்மீகத்தை சொல்லலை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் ஒரே தான் சொல்லுது. இந்த மூன்று விஷயங்கள் அனாதியானது. திருமூலர் ஆரம்பித்து vallalar வரைக்கும் vallalar நேரடியாகவே எழுதிட்டார், சிற்றணு வடிவனன் ஆன்மா, ஆன்மா ஆக்கவோ அழிக்கவோ படாதுன்னு நேரடியாகவே எழுதிட்டார். இரநூறு வருஷத்துக்கு முன்னாலே எழுதிட்டார். இந்த வார்த்தையை தான் நம்ம ஆற்றல் வந்து அழிவின்மை கோட்பாட்டில் ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஆற்றல் அழிக்கப்பட முடியாது. அப்போ ஆற்றல் என்னவாகும் அப்படின்னா ஆற்றல் வேறொரு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகும். அப்போ மூலத்தில் ஆதியில் ஆதியில் ஒரு வார்த்தை இருந்ததுன்னு ஒரு ஒரு இதில் சொல்கிறாங்களா, வார்த்தைங்கிறது நாதம், நாதம்ங்கிறது காரணம்னு சொல்கிறாங்க. காரணம்னா அது செய்கிறதுக்கான செயல். ஆன்மீகத்தை சரியாக புரிஞ்சுக்கணும். நாதம் என்றது ஒளி, சவுண்டு. சவுண்டுன்னு எங்கெல்லாம் குறிப்பிடுறாங்களோ அதெல்லாம் வந்து ஆற்றல். ஒளின்னு சொல்லக்கூடிய பிந்து, விந்துன்னு சொல்கிறாங்க, அது வந்து லைட்டு. இந்த லைட்டுன்னு எங்கே குறிப்பிடுறாங்களோ அதெல்லாம் அறிவு. அறிவு மீன்ஸு இந்த செயல் நடப்பதற்கு முன்னால் ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அது பேர் அறிவு. அது அது ஏதோ ஒரு திங்க் பண்ணி தானே செய்கிறோம். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருந்துகிட்டே இருக்குன்றப்ப அப்போ பதி பசு பாசம். அப்போ ஆண்டவன் என்பவர் ஒரு அணு, சரிங்களா? அது அணுதானே தவிர நம்ம ஆண்டவன் பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம், அது ஒரு ஆற்றல். அதுக்கடுத்து இன்னொரு ஆற்றல் ஆன்மா, சிற்றணு வடிவினன்னு சொல்லி எல்லா நூல்களும் விரி விளக்கி விளக்கி சொல்லு. இது ரெண்டுமே ஆதியில் இருந்து இருக்கு. இது ரெண்டையுமே யாரும் படைக்கலை. யாரோ ஒருத்தவங்க படைச்சாங்கன்னா அங்கே ஆதி அங்கே போயிடுது. ஆதி இங்கே நிற்குதுன்றதுனால இதுக்கு மேலே இதுக்கு முன்னால் யாருக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இது எப்போ இருந்துருக்குன்னா இருந்துக்கிட்டே இருக்குது. இது எப்போ அழியும்? அழியவே அழியாது. அப்போ இந்த மூன்றுமே, அப்போ இப்போ நம்ம ரெண்டு பேசியிருக்கிறோம், ஒன்று ஆன்மா, ஒன்று ஒன்று ஆண்டவன்.
ஆன்மா. ம்.
அந்த மூணாவது என்ன அப்படின்னா ஆணவம்னு சொல்கிறாங்க.
ம். ஓ!
சரிங்களா? ஆணவம்னு சொல்கிறாங்க. இந்த ஆணவமுமே வந்து எப்போ இருந்திருக்குது அப்படின்னா ஆதியிலிருந்தே இருக்குது.
ஓ!
அப்போ ஆணவமும் என்ன ஆகாதுங்க?
ம். அழியாது.
ஆ ஆற்றல் எப்பயுமே அப்போ ஆதியிலேருந்து இருப்பது என்ன ஆகாதுன்னா அழியாது. இந்த ஆணவ மலம் என்பது இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் துன்பம் இருக்கும் இல்லையா, அந்த துன்பத்துக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
குடும்பம் சரியில்லை, பிள்ளை சரியில்லை, கா காசு வரல, பொருளாதாரம், இது மாதிரி உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது.
காரணம்.
இது ஒரு துன்பம்.
சரி.
இது மாதிரி ஆன்மாவுக்கு ஒரு துன்பம் இருக்குது. அந்த துன்பம் தான் ஆணவ மலம்.
ம்.
அந்த ஆன்மா, அந்த ஆணவ மலம் இருக்கிறதுனால தான் அந்த ஆன்மா துன்பத்தில் இருக்குது, அதனால ஆன்மாவாக இருக்குது.
புரியுது.
ஒருவேளை அந்த ஆணவம் நீங்கிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அதுவும் பேரான்மாவா இறைவனாக, இறைவனுடைய நிலைக்கு போயிடும்.
ம்ஹ்ம். புரியுது.
அப்போ அந்த ஆன்மாவுக்கு வேற எந்த திங்கிங்கும் இருக்காது. திங்கிங் மீன்ஸ் அது வந்து இரு இரு வினைகளையும் செய்யாது.
ம். சரி.
இப்போ ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலை வச்சு நீங்கள் வந்து அடுப்பு க பற்ற வைக்கிறீங்க, வெப்ப ஆற்றலை வச்சு அதை வச்சு ஜோ தோசை சுடுறீங்க.
ம். ம். ம்.
இப்போ ஒரு ஆற்றல் எந்த ஒரு மாற்றமே அடையாமல் அப்படியே ஹோல்ட் ஆகி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அவத்தையுமே இல்லாமல், அதை நீங்கள் போட்டு தொல்லை பண்ணவே இல்லை.
சரி.
நீங்கள் பெட்ரோல் ஊற்றா தானே வாங்கி வண்டியில் போடுறீங்க.
ம்.
பெட்ரோலே இல்லைன்னா வண்டி இல்லைன்னா உங்களால் இதை அதை பயன்படுத்தவோ தொல்லை பண்ணவோ அது அப்படியே ஐடிலாக நிற்கும்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப இந்த ஆற்றல் பயன்பட்டு மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு குழப்பத்திலே இருக்குன்றப்ப அப்போ ஒருத்தருக்கு ரொம்ப பெயினாக இருக்குது இந்த பக்கம், டாக்டர்கிட்ட போனால் என்ன செய்வார் டாக்டர் அப்படின்னா ஒரு பெயின் டேப்லெட் கொடுப்பார்.
ம். ம். ஆமா.
அது மாதிரி இறைவன் நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு கா ஆற்றல் தான்.
சரி.
ஏன்னா அதுக்கு பேர் வைக்க முடியாது. இப்போ ரெண்டு ஆற்றலை வகைப்படுத்தணும்னா நீயும் இறைவனுன்ற மாதிரி பேர் வைக்கிறாங்க. அப்போ அந்த அந்த பேராற்றல் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த நம்மளுடைய அந்த மனம் மலம் இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு சில கருவிகளை கொடுக்குது.
ம். சரி.
எதுக்கு கருவிகளை கொடுக்குது அப்படின்னா இப்போ அந்த ஆணவத்தை நீக்கணும். அப்போ இறைவன் என்ன செஞ்சிருக்கலாம், ஆணவ மலத்தை உங்கள்கிட்ட இருந்து நீக்கியிருக்கலாம், என்கிட்ட இருந்து நீக்கியிருக்கலாம். ஆனால் ஆணவம் எங்கேருந்து இருக்குது? அனாதியிலிருந்து இருக்குது.
ம். ம். ம்.
அனாதியிலிருந்து இருக்கக்கூடிய எதுவுமே என்ன ஆகாதுங்க, அழியாது.
சரி.
அப்போ இறைவனால் ஆணவத்தை அழிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
சரிங்களா? நான் சொல்கிறது பேசிக்காக இப்போ சொல்லிட்டு வரேன்.
சரி. ஓகே.
ஆணவத்தை அழிக்க முடியாது. அப்போ ஆணவம் எப்படி அழியும்னா சில அறிவின் புரிதல்களால் இந்த ஆணவம் வேறு ஒரு ஆற்றலாக மாற்றப்படலாம்.
ம். சரி. புரியுது.
அப்போ மாற்றுறதுக்கு யார்கிட்ட இருக்குன்னா ஓன்ட்ட இருந்தால் நீங்கள் தான் மாற்றிக்கணுன்றது தான் கான்செப்ட்.
சரி.
இறைவனால் மாற்ற முடியாது.
ம். ம்.
அப்போ இறைவன் என்ன செய்கிறாருன்னா மாயை அப்படிங்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை உங்களுக்குள்ளே கொடுக்குறாரு.
ம். ம்.
இது எப்படி கொடுக்குறான்றதை நான் வரிசையாக சொல்கிறேன்.
சரி.
அப்போ ஆணவம்ன்றதுலேருந்து அதை வெளியே அது என்னென்னா எனக்கு ஒரு பெயின் இருக்குது, இந்த பெயின்லேருந்து என்னை மயக்கம் அடைய வைக்கிறதுக்காக, என்னுடைய அந்த துன்பங்களெல்லாம் நீக்கி நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுக்காகவும், இந்த துன்பம் ஏன் வந்துச்சுன்ற காரணங்களை நான் அறிவுபூர்வமாக யோசிக்கிறதுக்காகவும் மாயை அப்படிங்கக்கூடிய ஒன்றை நம்மளுக்குள்ளே சேர்க்குறாரு.
ம். ம். சரி.
சேர்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா மாயை சேர்ந்ததுக்கப்புறமா இதுதான் சிருஷ்டின்னு சொல்கிறாங்க. முதல் சிருஷ்டி.
சரி. ம்ஹ்ம்.
இது வந்து ஒவ்வொரு மதங்கள்லையும் வேறு வேறு பேரால் அழைக்கப்படுது. அப்போ முதல் சிருஷ்டியில் எல்லாத்துக்குமே சரிசமமான சாமானிய ஜீவன்னு சொல்லி எல்லாத்துக்கும் சரிசமமான சக்திகள் படைக்கப்படுது.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இந்த ஆணவம் மலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனுடைய கொழுப்புனால வந்து நீங்கள் ஒரு மாதிரி நான் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டோம்.
ம். சரி.
சரிங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இரு சேர் வினை, இருவினைன்னு சொல்கிறார் வள்ளல.
ம். ம்.
இது வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா இருள் சேர் இருவினை.
சரி.
அப்போ இருவினை, நன்மை தீமை ரெண்டுமே வந்து இருள் வினை தான்.
தீமை. ஆ.
அது அது வந்து நம்மளை இருளுக்குள்ளே தான் தள்ளும், அஞ்ஞான இருளில் தான் தள்ளும்.
ம். ஓ!
நல்லது செஞ்சாலும் இரு அது வினை தான், தீயது செஞ்சாலும் வினை தான்.
ஓ!
அப்போ இருள் சேர் இருவினைன்னு சொல்லி வல் வள்ளுவர் எழுதுறார்.
வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
அது மாதிரி நம்மளுடைய ஆணவ மூலம்னால நம்ம வந்து ஏதோ ஏதோ ஒரு வினை செஞ்சதுக்கப்புறமா அந்த வினைகள் என்ன ஆகுதுன்னா கண்மம் அப்படிங்கக்கூடிய பேர் எடுக்குது.
ம். சரி.
அந்த கண்மம் பேர் தான் நம்மளுடைய லைஃப்பில் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே ஓட போய் எங்கே போய் முட்டை போகிறோன்றது அந்த அந்த ஸ்டார்டிங் தான்.
ஓ!
அப்போ நான் செய்த எனது மலங்களால் ஏற்பட்ட எனது மாயைக்கு கொடுத்த அந்த மாயையால் ஏற்பட்ட ஆணவ மலத்தால் நான் செய்த குழப்பங்களால் எனது கரு எனது அந்த ஆன்மாவை நான் எப்படி வழி நடத்திட்டேன்.
ம்.
அப்படி ஃபஸ்ட்டு த்ரோ தான் அடிச்சு ஒரு த்ரோ பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த த்ரோ தப்பாக பண்ணிட்டேன்.
ம். ஓகே.
அவர் கொடுத்த சிருஷ்டியை நான் அறிவாக மாற்றி உள்ளே போயிருக்கணும்.
ம்.
ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா மயக்க மருந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னும் ரெண்டு டோஸ் வாங்கி போட்டு சாப்பிட்ட மாதிரி நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஹோல்ட் ஆகிட்டேன்.
ம். ம்.
இப்போ கண்மம்னு ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. இந்த கண்மம் வந்து என்ன செய்யுதுன்னா என்னை வந்து உயிருக்குள்ளே திருப்பி தள்ளுது.
ம். ம்.
அப்போ நான் என்ன செய்யறேன்னா திருப்பி இந்த சிருஷ்டிங்கிறதுக்கு அடுத்து வரக்கூடிய படைப்புல என்னோடது. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார்.
ம். சரி.
என்ன கேட்டார்? அப்போ இறைவன் படைக்காருன்னா வேற யார் படைச்சா நம்மளை அப்படிங்கிறப்ப இறைவன் எப்படி அப்படின்னு நான் ஒரு அவருக்கு ஒரு உதாரணம் சொன்னேன்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, சரிங்களா?
ம்.
அதுக்கு யார் மார்க் போடுவா?
ஆ, அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க.
ஆசிரியர் மார்க் போடுவார்.
ஆமா.
அப்போ இறைவன் வந்து உங்களுக்கு மார்க் போடுறாரு, சரிங்களா?
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நூற்றுக்கு ஐம்பது மார்க் போட்டிருக்காரு இறைவன்னா, மார்க் யாருடையது?
ம். நான் எழுதுனதுக்கு ஏத்த மாதிரி தான் மார்க் வரும்.
அப்போ நீங்கள் எழுதுன, அப்போ இறைவன் வந்து உங்களுக்கு மார்க் போடலை, நீங்கள் எழுதுனதுக்கு மார்க் போட்டிருக்காரு, ஓகேங்களா?
ம். அசஸ் பண்ணியிருக்காரு.
அப்போ இறைவன் வந்து நம்மளுக்கு உயிர் கொடுக்கல, நம்ம கொழுப்பெடுத்து போய் நடந்ததுக்கு நம்ம உயிர் வாங்கியிருக்கோம்.
ம்.
அதெல்லாம் இறைவன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்காரு.
அந்த கண்மம் கர்மம் ஒண்ணா? கர்மம் கர்மம் தான்.
கண்மம் தான், கண்மத்தை தான் இவங்க வந்து ஆணவம், கண்மம், மாயை தான் மூன்று மலங்களாக இருக்குது.
சரி சரி.
இதுதான் வந்து அடுத்தடுத்த பிறப்புகளுக்கு காரணமாக இருக்குது.
அந்த கர்மாங்கிறது வேற.
கர்மாங்கிறதெல்லாம் இதுதான். இதை பற்றி தான் கர்மா கர்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான்.
இதை பற்றி புரியாததுனால இதை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
இப்போ அது ஆணவம், கண்மம், மாயை, இது வந்து மூன்று மலங்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால தான் வந்து மூன்று பட்டைகள் அடிக்கிறது, ஓகேங்களா?
ஓ!
பதி, பசு, பாசம். அப்போ பசுவுடைய மலம் தான் வந்து ஆணவம், கண்மம், மாயை. அப்போ பசுவுடைய மலம் எதுனா சாணம். அப்போ சாணத்தை எரிச்சதுக்கு அப்புறமா திருநீராக மாறுது.
சரி. ஆமா.
அப்போ ஆணவம், கண்மம், மாயை எரித்து ஒன்றும் இல்லாமல் டிஸ்ட்ராய் பண்ணதுக்கப்புறமா அதை திருநீராக போட்டதுக்கப்புறமா நான் வந்து எல்லாத்தையும் எரிச்சிட்டு நான் இறைவன் பொருளாகிட்டேன்னு சொல்கிறது தான் அந்த அதனுடைய குறியீடுகள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு சக்கரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏதோ நம்ம ஏதோ சிக்ஸ் வீலர் மாதிரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து உடம்பு இயங்குறதுக்கான சக்கரங்களை தவிர உயிர் இயங்குறதுக்கான சக்கரங்கள் இது கிடையாது.
கிடையாது. இல்ல.
அப்போ தியானம் பண்ணுறவங்க ஆறு சக்கரத்தை எடுத்து தியானம் பண்ணுறதுலாம் சும்மா பேசிக்காக உடம்பு கண்ட்ரோல் பண்ணுறதானே தவிர உயிருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஓகேங்களா?
சம்மந்தம் இல்ல.
அப்போ நம்மளுடைய இது எங்கே இருக்குன்னா தூரிய ஆதீதம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? தூரிய ஆதீதம் நம்மளுக்கு மேலே பன்னெண்டு அடிக்கு உயரத்தில் நம்மளுடைய உயிரினுடைய காரணம் இருக்குது.
துரியாதீதம் அந்த தியானம் பண்ணுவாங்க.
ஆ, துரியாதீதம் தான், ஓகேங்களா? துரியாதீதம், துரியம், துரிய ஆதீதம் லாஸ்ட்ல இருக்குது. இப்போ தூரிய ஆதீதம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு எதன் காரணமாக யாருடைய கண்ட்ரோல் இருக்குன்றதனுடைய கண்ட்ரோல் சுவிட்ச் அங்கேருந்து தான் நம்மளுக்கு லிங்க் ஆகுது.
ம்.
தூரிய ஆதீதத்துக்கு அப்புறமா சுத்தம்னு ஒன்று இருக்குது.
சரி.
அடுத்து சௌமானம்னு ஒன்று இருக்குது. திக்ராந்தம் அதிக்ராந்தம்னு ஒன்று இருக்குது.
சரி.
அடுத்து பரநாதம் பரவிந்து இருக்குது. இது வந்து உங்களுடைய டெலிகம்யூனிகேஷன், டவரு, வயரு எல்லாம்.
ஓகே.
அதுக்கப்புறமா உங்களுக்குள்ளே எப்படி சிம் கார்டு இருக்கோ அது மாதிரி நாதம் பிந்து, நாதம் பிந்து நம்மளுக்குள்ளே இங்கேயும் இங்கேயும் இருக்குது. இது வந்து அங்கேயும் கண்ட்ரோல் இருக்கும், இங்கேயும் கண்ட்ரோல்.
ம்ஹ்ம்.
இதுதான் வந்து சென்டர் மீடியேட்டர்.
ம்ஹ்ம்.
இதுக்கு மேலேயும் உங்களுடைய உயிர் காரணங்கள் இருக்குது. உயிர் காரணங்களில் சக்தி சிவனாக பிரிக்கிறாங்க இல்லைங்களா?
ம்ஹ்ம்.
சக்தி சிவனா ஆளு பொம்பளை எல்லாம் கிடையாது.
சரி.
ஒரு காரணம், ஒரு விஷயம் செய்வதற்கான காரணம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது வந்து சிவம்.
ம்.
அந்த செயலை செய்வதற்கான பவர், ஆற்றல் வந்து சக்தி.
ம்ஹ்ம்.
அப்போ நான் பிறப்பதற்கான ஒரு ரீசன் இருக்குது. அதை வந்து சிவ இச்சைன்னு சொல்கிறாங்க.
சரி.
சிவ இச்சைனா நீங்கள் பிறக்கணும்னு சொல்லி இறைவனை ஆசைப்படுறாரு. ஏன் அப்படின்னா நீங்கள் பிறந்தா தான் இங்கே என்ன செய்ய முடியும்?
ம்.
அறிவை பெற முடியும், ஆணவத்தை நீக்க முடியும்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த சிவ இச்சை இருக்கிறதுனால சிவசக்தி, சக்தி சிவசக்தின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து நம்மளை பிறக்க வைக்கிறதுக்கு அது ஒரு செயலை செயல்படுது. அவருடைய ஆசை செயலாக மாறுது. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து உயிர் எடுக்கணும், பிறப்பெடுக்கணுன்றது இன்னொரு ஒரு இது. அப்போ பிரச்சனை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிரிக்கிறப்ப நம்மளுக்குள்ள ப விந்து நாதம்னு பிரியுது.
சரி.
அதுக்கப்புறமா வந்து ஈஸ்வரம் மகேஸ்வரம்னு சொல்லி ரெண்டாக பிரியுது, ருத்ர.
சரி.
அதுக்கப்புறமா வந்து சுத்த வித்தைன்னு பிரியுது.
சரி.
சுத்த வித்தை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு.
ம்.
இப்போ நம்ம இப்போ பிரம்மா ஒரு ருத்ரன் விஷ்ணுங்கிறது ஏதோ கடவுள் கிடையாது. நம்மளுக்கு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பார்ட்டில் நம்மளுடைய உயிர் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஜீவன் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய ஆன்மாங்கிறது வந்து சாமானிய ஜீவன், அது சாகாதுங்கிறாங்க.
சரி.
அதனால தான் வந்து vallalar வந்து செத்தவங்களை எரிக்காதீங்கிறாரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்மளுக்குள்ள வெறும் அந்த ஜீவன் மட்டும்தான் வெளியே போயிருக்கு, ஆன்மா அங்கேயே தான் இருக்குது, உயிர் அங்கேயே தான் இருக்குது.
ஓ!
நம்மளுக்குள்ள படிநிலைகளில் உயிர்கள் ரொம்ப நாள் தங்கியிருக்கும்.
ஜீவன் வேற, ஆன்மா வேற.
ஆமாம், உயிர் வேற, உங்களை ஜீவன் வேற, ஆன்மா வேற, உயிர் வேற.
ம். உயிர் வேற. ஓ!
ஓகேங்களா? மோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இயங்குது.
எல்லாத்துலயுமே மூணு மூணா பிரிச்சிருக்காங்களே.
எல் இன்னும் நிறைய இருக்குங்க. அப்போ இந்த உயிர் இயங்குறதுக்கு மொத்தம் சுத்த வித்தைன்னு சொல்லக்கூடியது மூணு: ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு.
ஓ! ம். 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 சரி.
அப்போ ருத்ரன் அப்படிங்கிறத வந்து ருத்ர வித்தைன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து அஞ்சா இருக்குது.
சரி.
சரிங்களா? அந்த அஞ்சு தான் வந்து நம்மளுடைய காரண தேகம்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கடுத்து பிரம்ம தத்துவம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு இருக்குது.
சரி.
இருபத்தி நாலு பிரம்ம தத்துவம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? பிரம்மாங்கிறத வந்து படைக்கிறது இல்லையா?
ம்.
அப்போ என்னத்தை படைச்சார் பிரம்மானா? உலகத்தை படைக்கல, என்ன படைச்சார்?
சரி.
உங்களை படைச்சார். எப்படி படைச்சிருக்காரு அப்படின்னா, பிரம்ம தத்துவம் சித்தத்துலேருந்து ஆரம்பிக்குது. சித்தம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை மெமரி பண்ணுறது, பார்க்கக்கூடியதை மெமரி பண்ணுறது.
ம். சரி.
ஆன்மாவுக்கும் உலகத்துக்கும் உள்ள கனெக்டிவிட்டி சித்தம். இந்த சித்தம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தகவலெல்லாம் எடுத்து அறிவாக மாற்றி ஆன்மாவுக்கு கொடுத்துட்டே இருக்க அனுபவ பொருளை.
ம்.
சித்தம் யார்கிட்ட வேலை வாங்குனா புத்திகிட்ட வேலை வாங்குது. புத்தி யார்கிட்ட வேலை வாங்குனா மனசுகிட்ட வேலை வாங்குது. மனசு என்னத்தை செய்யுது அப்படின்னா, ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகத்தை பார்த்து பார்த்து ப்ராசஸ் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்போ இது வந்து அந்த கரணம்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அகங்காரம்ங்கிறது இந்த டோட்டலை எடுத்துக்கிட்டு வேலை பார்க்குறது, நம்மளுடைய வேலை.
ம்ஹ்ம்.
இந்த அக அகங்காரம் எது வழியாக வேலை பார்க்குது அப்படின்னா கர்மேந்திரியங்கள் வழியாக.
சரி.
அப்போ மூளை, வாயு, காலு, அப்புறமா வந்து எரி எருவாய் கருவாயின்னு சொல்லக்கூடிய மலம் வெளியேற்றக்கூடிய, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த அஞ்சு உறுப்புகள்.
ம்.
அதுக்கப்புறம் தன்மாத்திரைகள் சொல்லக்கூடிய ஊறு, ஓசை, நாற்றம், ஒளி, இது மாதிரி விஷயங்களை பார்க்குறது.
சரி. ம். ம்ஹ்ம்.
இது மாதிரி மொத்தம் இருபத்தி நாலு தத்துவங்கள் அடங்கியது பிரம்ம தத்துவம்.
சரி.
இது நம்ம இருபத்தி நாலு தத்துவம் இருக்கிறனால தான் நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஏதாச்சும் ஒன்று போச்சுன்னா நம்ம நோயாளி.
ம்ஹ்ம்.
அதுக்கு மேலே விஷ்ணு தத்துவம் சொல்லி வித்யா தத்துவம். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, வேதங்களில் படித்தாலும் இருக்கும்.
ம்.
இப்போ வித்யா தத்துவம் அப்படிங்கிறது ஏழு. அதுதான் வந்து காலம், நியதி, கலை, புருஷன், மாயை, இதெல்லாம் கிரியேட் பண்ணுறது.
ம்.
அப்போ நம்ம ஏன் நடந்துக்கிட்டு இருக்கோம், ஏன் சிந்திக்கிறோம், ஏன் இதெல்லாம் நடக்குதுன்றதுக்கான விஷ்ணு தத்துவம் அதுதான் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். சரி.
அதுக்கு மேலே இருக்கிறது சிவ தத்துவம், இதுதான் வந்து நம்மளை அழிக்கிறது.
ம்ஹ்ம்.
அப்போ இதெல்லாம் சேர்ந்ததுனால தான் நம்ம உயிர் இயங்கிட்டு இருக்கு. அப்போ கீழே ஒரு ஒம்பது நிலை, மேலே ஒரு ஒம்பது நிலை, இப்போ மேல் நவநிலை கீழ் நவநிலைன்னு சொல்லி இந்த பதினெட்டு நிலைகளில் ரெண்டு அந்த நாதமும் பிந்துவும் காமன்.
ஒன்பது. ஓகே.
அப்போ பதினாறு நிலைகளில் நம்மளுடைய உயிர் மையம் கொண்டிருக்கு.
சரி.
இப்படி தான் எல்லா உயிர்களும் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம பிறக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு தேவை இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தை இயக்குறதுக்கு ஏதோ ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது.
சரி.
அந்த ஆற்றல் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்போ இந்த கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா நம்ம அதில் போய் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அதுக்கு நம்மளும் கடந்துருவோம்.
ம்.
அப்போ ஒவ்வொன்றா கடந்து தூரிய ஆதீதத்தில் போய் நம்மளுடைய ஆற்றல் நிலை கொள்ளும் பொழுது அதுக்கு ஆணவம் இல்லாமல் வெறும் ஆற்றலாக போய் நிலை கொள்ளும். அது வந்து ஆன்மா வந்து பாத கமலம் சேர்ந்துருச்சு இறைவன் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து டெக்னிக்கலாக நான் பேசுகிறேன்.
ம். சரி.
இது எதுவுமே தெரியாதவங்க நம்ம ஏன் பிறந்திருக்கிறோம், பக்க இப்போ செத்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கேட்டது பேய் பிசாசுன்றது, செத்ததுக்கு அப்புறமா இந்த உடம்புக்குள்ளே ஆன்மா ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
இது தான் செய்த ஆற்றலுக்கு தகுந்தது மாதிரி கொஞ்ச நாள் இருந்துட்டு போகும்.
சரி.
ஏன்னா இது வேறு வடிவம் எடுக்கும். அதனால தான் வல்லவர் vallalar வந்து சமாதி வலியுறுத்தல்னு சொல்லி பன்னெண்டு பாட்டு எழுதுறாரு. அந்த இறப்புக்கு பிறகு அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ஓ!
அப்போ அந்த ஆன்மா வந்து அதாவே கலண்டு போகணும். அதாவே கலண்டு போகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும்.
அப்படியா?
ஆமாம், நம்ம உடம்புன்றது ஒரு பெரிய மிஷின் இல்லைங்களா? இப்போ ஒரு மிஷின் கெட்டு போச்சு, அப்போ செத்ததுக்கப்புறம் அறுத்து அறுத்து ஒட்ட வச்சு வேறவங்களுக்கு ஆர்கன் டொனேட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அதுக்குள்ளே எப்படி இருக்கா உயிர்?
ம்.
சரிங்களா? அப்போ நம்மளுக்குள்ள ரொம்ப வருஷமாக ஒவ்வொரு உயிர், அப்போ என்னென்னா தசவாயுக்கள்னு இருக்குது. நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு வாயுகளாக வெடிச்சு வெடிச்சு வெளியேறும். அப்போ எனக்கான தசவாயுக்கள் இருக்கக்கூடிய பத்து வாயுக்கள் என் பின்னாலே வரும், என்னுடைய சிந்தனையில என் பின்னாலே வரும், என்னுடைய கான்சியஸ் என் பின்னாலே வருங்கிறப்ப இது எல்லாமே மெதுவாக வரும்.
ஓ! அப்ப இறப்புன்னா என்ன வெளியில போறது?
இறப்புங்கிறது தூங்கி எழுவது போல். சாக்காடுன்றது அப்படித்தானே, தூங்கி எழுவது போல் தான் சாக்காடுன்னு சொல்கிறார் இல்லையா? வள்ளுவர் என்ன சொல்கிறாரு?
ம், ம், ம்.
விழிப்பது போல் பிறப்பு, தூங்கு எழுவது போல் சாக்காடுன்னு சொல்கிறார் இல்லையா?
சரி.
அப்போ இது வந்து ஒரு தூங்கி எழுவது. அப்போ தூங்கி எழுந்தவனை
ம்.
கூட்டி கொண்டு போய் எரிச்சு வைக்கிறீங்களாடான்னு சொல்லி vallalar கேட்குறாரு. அப்போ இது வந்து பேய் இல்லை, இது வந்து அவங்களுக்கு புரியாதனால பேய் பிசாசுன்னு சொல்கிறான். இதை பேஸ் பண்ணி ஒருத்தன் ஏமாற்றி சம்பாரிச்சிட்டு இருக்கான். அப்போ இது வந்து நான் இதுக்கு வந்து ஸ்தூல ச சரீரம் கிடையாது.
ம். ம்.
நம்மளுக்குள்ள மொத்தம் அஞ்சு கோஷங்கள் இருக்குது.
சரி.
ஆனந்தமய கோஷம், அப்புறமா வந்து பிராணமய கோஷம், அப்புறமா அன்னமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞான கோஷம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானமய கோஷம், அஞ்சு கோஷங்கள் இருக்குது. இந்த அஞ்சு கோஷம், கோஷங்கிறது உடம்பு.
சரி.
அப்போ சோற்று உடம்புன்னு சொல்லக்கூடிய இந்த உடம்பு மட்டும்தான் ஸ்தூல உடம்பு.
ம்.
மீதி நான்கு உடம்புகளும் என்னுடைய ப்ராசஸ்.
ஓ.
அப்போ இந்த உடம்பை வச்சு தான் நான் ஒர்க் பண்ணணும். இந்த உடம்பு வச்சு நான் ஒர்க் ஆகாது.
ம், ம்.
நான் வந்து யார் வீட்லேயும் போய் நான் வந்து லைட்லாம் ஆட்ட முடியாது, சேர்லாம் ஆட்ட முடியாது, கதவுலாம் டமால் டமால்னு திறக்க முடியாது என்னுடைய இந்த உடம்பு போச்சுன்னா. ஆனால் இங்கே இயக்க இயக்கத்தில் இருக்கும். என்ன இயக்கத்தில் இருக்குன்னா நம்மளுக்கு தான் தெரியாதே, இது என்னவா வேணாலும் இயங்கிட்டு இருக்கலாம். இப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு பெரிய ப்ராசஸ், உங்களுக்கு தெரியாது. செத்து போட்டான்ல, அதுக்காக நீங்கள் எதுவும் செய்யாதீங்க, அழுவாதீங்க. அது வந்து ஒரு மரணம் இல்லை, அது தூக்கம்.
ம்ஹ்ம்.
இந்த ஆன்மா எப்படி அழியும்? ஆன்மா தான் அழிவில்லாதுன்னு சொல்லியாச்சுல, அது ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ தூக்கம், அதை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த உடம்பை கொண்டு போய் எங்கேயாச்சும் கிடத்திட்டு புதைச்சிட்டு, புருஷன் இருந்தால் கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசிச்சுட்டு அதை மறந்துடுங்க.
சரி.
மறந்துட்டு நீங்கள் எப்பயும் போல் சமைங்க, சாப்பிடுங்க, வேலைக்கு போங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவராக இருந்தால் அவர் ஞாபகார்த்தமாக நிறைய பேத்துக்கு கூப்பிட்டு யாருக்காச்சும் அன்னதானம் செய்யுங்க, அன்னவரையம் செய்யுங்க, இவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை பண்ணி அவருடைய சமூக கடமைகளை வேற ஒருத்தவங்க பிரிச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவர் இன்னும் சாகலை, யாருமே சாக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவர்களெல்லாம் எழுந்து வருவார்கள்னு சொல்கிறாரு. அப்போ சாகா கல்விங்கிறத திருமூலரும் சொல்கிறார், எழுந்து வருவார்கள்னு சொல்கிறாரு. வள்ளுவரும் சாகா கல்வியை சொல்கிறாரு, இவங்களாம் எழுந்து வருவார்கள்னு சொல்கிறாரு. vallalar என்ன சொல்கிறாருன்னா, இவங்களெல்லாம் எரிக்காதீங்க, எரிச்சவங்க எழுந்து வர மாட்டாங்க.
ஓ!
அவங்க திருப்பி எங்கே போகணும்னா, இந்த உடம்பு இந்த உடம்புங்கிறது ஒரு மெமரி, ஆன்மாவுக்கான மெமரி. இதெல்லாம் அழிச்சிட்டீங்க, சுட்டுட்டீங்கன்னா, தீயிட்டு கொளுத்திட்டீங்கன்னா அதனுடைய மெமரியெல்லாம் அழிஞ்சு விட்டு திருப்பி ஃபஸ்ட்டு இருந்து ஆரம்பிக்கும் அது.
ஏன்னா அது அழியாது, வேற இடத்துல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ இதை வந்து எரிக்காதீங்க, அதெல்லாம் எழுந்து வருவாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இது எழுந்து வருவாரா, இவர் வந்து உண்மையிலே கரைஞ்சிட்டாரா அப்படின்னு போகிறப்ப நம்ம என்ன பண்ணோம், குவாண்டம் தியரிக்கு வரோம். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உடம்பு எப்படி vallalar அப்படியே கிளப்பி கூட்டு போனார், அவரை நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க, கற்பூரம் வச்சு கொளுத்திட்டாங்கன்னு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அறிவியலை பற்றி என்னன்னு தெரியாது, எதை பற்றியும் தெரியாமல் தானே கருத்து சொல்லுவோம். அப்போ குவாண்டம் தியரியில் wave and particle duality duality அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடு இருக்குது.
சரி.
Wave and particle duality. இதை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் அப்படியே வேடை போட்டு.
சரி. அது ஒரு லா.
ஆமாம், இது வந்து குவாண்டம் தியரியினுடைய பேசிக் கட்டமைப்பினுடைய அடித்தளம்.
சரி.
அப்போ ஒரு ஒளியோ ஒரு செயலோ ஒரு பார்ட்டிக்கலாக தான் இருக்கணும், பொருளாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறாங்க. அது வேவாக இருக்கலாம்.
ஓகே.
அந்த வேவ் கடைசி வரைக்கும் வேவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது திருப்பி பொருளாக மாறலாங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துலேருந்து நான் வந்து ஒரு ரே அனுப்புகிறேன், அந்த ரே பாதி போகிறப்ப பொருளாக மாறிடுதுங்கிறாங்க. நான் ஒரு பொருளை தூக்கி போடுறேன், அந்த பொருள் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அப்படியே வேவா மாறி பொருள் மறைஞ்சிருதுங்கிறாங்க.
வேவா மறைஞ்ச மாதிரி.
அப்போ இது குவாண்டம் தியரினுடைய பேசிக். எப்படி குவாண்டம் தியரி ஆரம்பிச்சாங்க இவங்கன்னா, இதை கண்டுபிடிக்க போய் தான் ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு வேவ், ஒரு எலக்ட்ரான் வெறும் வேவா போய் ஒரு செவுத்துல பட்டுச்சுன்னா அது பொருள்களாக மாறி பதிஞ்சிருது, வெறும் பொருளாக தொங்குது. அப்போ நான் வேவைத்தானே அனுப்பிச்சேன், எப்படி அது பொருளாக மாறுச்சுன்னு தெரியல.
தெரியல.
அதே மாதிரி நான் பொருளாக அனுப்புகிறேன், சில நேரத்தில் வேவா மாறுது அப்படிங்கிறாங்க. ஒரு பொருள் வேவா மாறும் பொழுது மல்டியாக அப்போ வெளிப்படுத்துன்றப்ப அப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, நான் இதுவரை இந்த உடம்பில் இருந்தேன், இனி எல்லா உடம்பிலும் கலந்து கொள்வேன்னு சொல்லிட்டு தான் போகிறார்.
சரி. சரி.
அப்போ நம்மளுக்கு குவாண்டம் தியரியை புரிஞ்சுக்கிட்டோம்னா vallalar என்ன சொல்ல வராருன்றது புரியும்.
புரியுது.
அப்போ ஒரு பார்ட்டிக்கல் வேவாக மாறலாம், வேவ் பார்ட்டிகலாக மாறலாம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த உலகம் எப்படி அமைக்கப்பட்டதுன்ற பேசிக் புரியணும், இந்த உயிர் எதுக்காக படைக்கப்பட்டதுன்ற பேசிக் தெரியணும்.
சரி.
இறைவன் நம்மளுக்கு சோலை வந்து கம்ப்ளீட்டாக உட்கார வைக்கிறது தான் ட்ரை பண்ணுறாரு. நம்மளுடைய ஆன்மாவனுடைய அந்த பேர பேராசைகளாக இயங்குது. இதில் வந்து பேய் பிசாசுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்மளே பெரிய பேய் தான் இல்லைங்களா? இப்போ இதில் இது இது எல்லாமே ப்ராசஸில் போயிட்டு இருக்கே தவிர, இது எல்லாமே இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் யட்சினி வசியம் இந்த பரிகாரம் இது எல்லாமே வந்து அறியாமையால் வந்த வார்த்தைகள். யார் ஒருவன் ஆன்மீகத்தை இந்த சித்தர்கள் சொன்னதையோ ஞானிகள் சொன்னதையோ ரொம்ப ஆழமாக புரிய ஆரம்பிக்கிறோமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த உலகமே வந்து படிப்பினைக்காக வந்த ஒரு ஒரு கல்லூரி தான். இந்த கல்லூரியில் எதுவுமே குற்றமும் கிடையாது, குறையும் கிடையாது, நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது, எது எல்லாமே இருக்குது. எல்லாமே கற்றுக்கிறது தான் வந்துக்கிறோன்றப்ப இதை கற்றுக்கிட்டு போகணுமே தவிர இதுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு ஒருத்தன் ஒருத்தன் ஏமாத்திக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ பேசிக் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பேய் பிசாசு மேலே நம்பிக்கை இருக்காது. நம்மளே ஒரு எவ்வளோ வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க பேய் தெரியுங்களா? நம்ம பிறக்கிறோம், நம்மளுடைய ஆன்மா ஆதியிலே இருக்குது, அது பிறக்கவே இல்லை. இறைவன் எங்கே இருக்கிறாரோ அங்கேருந்தே ஆதியிலேருந்து இருக்குது, இது எங்கேயுமே இல்லை.
கூடு விட்டு தான் கூடு பாஞ்சிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம், அவ்வளோதான். அப்போ நம்மளே பெரிய முரட்டு ஆவி இல்லைங்களா? அதனால் வந்து இந்த ஆவி பேய்க்கெலாம் பில்லி சூன்யத்துக்கு பயப்பட தேவையில்லை. நம்மளை யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது.
அப்படி அறியாமையில இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லைங்க, அது கொஞ்சம் பழகிக்குங்க. ஆன்மீகம்ன்றதுக்கு நான் நான் நம்புங்க, ஆன்மீகத்தை போய் பாருங்கள், ஆன்மீகத்தில் உண்மை என்னன்னு பாருங்கள்.
ஒரு பிசிக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி இருந்தது. நீங்க சொல்றதை கேட்கும்போது ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை ஏற்படுது. அமானுஷ்யங்கள் பத்தி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.